நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் சங்கத்தினுடைய தலைவர் விருகை VN Kannan வாழ்த்துக்கள். நம்முடைய சங்கம் துவங்கி 24/10/2004 துவங்கப்பட்ட சங்கம். இந்த சங்கத்தில் இருந்த அன்றைக்கு இருந்த நண்பர்கள் மூலியமாக துவங்கப்பட்டு நிறைய பிரச்சனைகள், நிறைய பாதிப்புகள் கமிஷன் மூலியமாக உருவாக்கப்பட்டு அதை நிர்வாகிகளாக தேர்ந்தெடுத்து மெல்ல மெல்ல அதை சரி செய்து தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இந்த சங்கம் வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் தென் சென்னையினுடைய தெற்கு மாவட்ட தலைவருடைய தலைமை அலுவலகம் இது. பேர் சிவகுமார். இன்று தென் சென்னையினுடைய தெற்கு மாவட்டத்தில் தேர்தல் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த தேர்தலில் முழுமனதாக வெற்றி பெற்றவர்கள், தோல்வியுற்றவர்கள். வெற்றி தோல்வி என்பது சகஜமான ஒரு நிலைமை. தோல்வியுற்றவர் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற வைராகியம் இருக்க வேண்டும், போட்டி இருக்க வேண்டும். ஆனால் போராமை இருக்கக்கூடாது. வெற்றி பெற்றவன் வெற்றி பெற்றுட்டோம் என்றதை விட இன்னும் நம் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்திற்காக இந்த தேர்தல் முடிந்த பிறகு 6ஆம் மாதம் ஏற்காட்டில் இந்த பதவியேற்பு விழா, பொதுக்குழு, செயற்குழு அப்படின்னு நிறைய முன்வைத்து நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு பிரதான முதலமைச்சராக வந்து இந்தியாவையே திரும்பி பார்க்கக்கூடிய மக்கள் முதல்வர் அண்ணன் தளபதியாருடைய இன்று எங்களுடைய சங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கொடுத்து முழு மூச்சோடு இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய சங்கம் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் செய்து முடித்தோம். தென் சென்னையினுடைய பாராளுமன்ற வேட்பாளராகவும் கரண்டில் அவர் எம்பியாகவும் இருக்கின்ற சுமதி என்கின்ற தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக என்னுடைய தோழர்கள் கட்சி பாகுபாடு இல்லாமல் உழைத்தார்கள். எந்த கட்சிக்கு அவங்க ஓட்டு போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சங்கம் போட்ட ஒரே ஒரு உத்தரவுன்னு கூட நம்ம சொல்லலாம், ஆணைன்னு கூட சொல்லலாம். சங்கத்தின் மேல் இருக்கின்ற பற்று, என் மேல் இருக்கின்ற பற்றினால் அவருடைய மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் கூட தேர்தல் பணியை சிறப்பாக எல்லாரும் பணியாற்றினாங்க. அவங்களுக்கு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுடைய கணிப்பு, மக்களுடைய செல்வாக்கு மிக விரைவில் தெரிய போகின்றது. நீண்ட நாளாக ஒரு கோரிக்கையை தமிழகத்தினுடைய முதல்வருக்கு வைத்திருக்கின்றோம். காலங்காலமாக 60-70 வருஷம் பின்னாடி போனீங்கன்னா கூட இந்த தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு நிலையான தொழிலுக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது. நம் காலை, நம் உயிரை பாதுகாக்கின்ற காலணி செருப்பு தக்குகின்ற தொழிலாளிகளுக்கு கூட அமைப்பு சேரா பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். நம்ம கல்யாணத்துக்கு சுபமுகூர்த்தத்துக்கு மோளடிக்கின்ற தோழர்களுக்கு கூட அமைப்பு சாரா பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த போல் ஒரு 72 தொழிலுக்கு அங்கீகாரம் இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கின்ற உலக அளவில், இந்திய அளவில் ஒரு ஆடம்பரம் பில்டிங்கை வாங்கி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, ஒரு கரடு முரடான இடமாக இருந்தாலும் அதை அழகுபடுத்தி அதை விற்று கொடுக்கிற ஒரு சாமானிய தரகராக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். சில பேர் வசதி படைத்தவர்கள் இருப்பார்கள், பல பேர் வசதி இல்லாதவர்கள் கையில் மஞ்சா பையை தூக்கின்னு இன்னும் நடந்தே போய் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக அமைப்பு சேரா பட்டியலில் இடம்பெற வேண்டும். வயதில் மூத்தவர்களுக்கு அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்க வேண்டும். அவர்களுடைய குழந்தைகளுக்கு வருங்காலங்களில் அரசு கொடுக்கின்ற சலுகைகள் பெற வேண்டும். இந்த நோக்கத்திற்காகத்தான் அமைப்பு சாரா பட்டியலில் சேர்க்க வேண்டும். அதற்காக தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக எங்களுடைய சங்கம் தோள் கொடுத்து ஆதரவு கொடுத்து சிறப்பாக பணியாற்றி இருக்கின்றோம். எங்களுடைய முதல்வர், தமிழகத்தினுடைய முதல்வர், இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய முதல்வராக திகழக்கூடிய அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு தொடர்ந்து உங்களிடம் பல முறை எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றோம். சொன்னதும் செய்கிறீர்கள், சொல்லாததையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் இதை கேட்டுக்கொண்டிருப்பதெல்லாம் எங்களுக்கு அமைப்பு சாரா பட்டியலில் நீங்கள் சேர்க்க வேண்டும், சேர்க்க வேண்டும். பல்லாயிரம் பல லட்சம் தொண்டர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய தொழில் நாளுக்கு நாள் நெசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதையும் நீங்கள் கவனம் கூர்ந்து அதை தனி இலக்காக ஒதுக்கி சம்பந்தப்பட்ட மந்திரிகளை தீர விசாரித்து இந்த தொழில் வாழ வைப்பதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுத்து முயற்சி பண்ண வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் சங்கத்தில் இருக்கின்ற கடைக்கோட்டி தொண்டனின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நிறைவாக தரகர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு இடம் வாங்குபவர்களும் விற்பவர்களும் கஷ்டமான விஷயத்துக்கு தான் ஒரு இடத்தையும் வாங்குறாங்க, கஷ்டப்பட்டு தான் ஒரு லேண்டை வந்து விற்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு டிமாண்ட் பண்ணாமல், இவ்வளோ கமிஷன் கொடுங்க அவ்வளோ கமிஷன் கொடுங்கன்னு டிமாண்ட் பண்ணாமல் அவங்களுடைய மனநிறைவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கமிஷனை வாங்கி கொண்டு இந்த வியாபாரத்தை பண்ண வேண்டும். இந்த கமிஷனை நீங்கள் வந்து அது துல்லியமாக இவ்வளோ தான் வேணுன்ற பட்சத்தில் நம்மளிடம் அவங்க அணுக மாட்டார்கள். இந்த மாதிரி நிறைய .com நிறைய விஷயங்கள் வந்துட்டு பேப்பர் விளம்பரம் தேடி போயிடுறாங்க. அதற்கு முழுக்க முழுக்க காரணமே நம்ம தான் காரணம். கொடுக்குற கமிஷனை வாங்கி கொண்டு வியாபாரம் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் என்றும் அன்புடன் VN Kannan.
sir, ஒரு சின்ன கேள்வி. இப்போ நல சங்கம் மூலிமா பல ஏழை குடும்பங்களை வந்து உங்கள் நல சங்கம் மூலிமா பயனடைகிறாங்களா?
அதாவது சங்கம் துவங்கிறதே மக்களுக்கு பயனுள்ளதுக்காக தான். 9/9/2016 வந்து பட்டாமனைகளை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவே முடியாதுன்னு கோர்ட்டு ஆர்டர் கொடுத்தது. அதை நாங்கள் சேலஞ்சு பண்ணி அன்றைக்கி இருந்த அரசு முதல்வர்கிட்ட பல விஷயங்கள் கோரிக்கை வைத்து இன்றைக்கி பட்டாமனைகள்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகுதுன்னா அது எங்கள் சங்கம் தானே காரணம்.
ஓகே ஓகே சார், ஓகே, நன்றி சார்.
நன்றி நன்றி.